ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸ்டோரியை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எமோஷனலாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ராகவ் கிட்ட மது சம்பந்தமாக அபி பேசி ராகவை நம்ப வச்சுட்டாங்க. ராகவும் இப்போ மனசுக்குள்ளார ரொம்பவுமே வருத்தப்பட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. இனிமே என்னோட காதலை நான் எப்படி அபி கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாகி அழுதுகிட்டு இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ மது கூட இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் அந்த குற்ற உணர்ச்சியோடு இருந்துகிட்டு இருக்காரு. அதனால தான் இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அந்த டிவோர்ஸ் வாங்குறதுக்காக ராகவும் அபி கூட போய் வக்கீலுக்கு முன்னாடி உட்காந்துருக்காங்க. அபி சைன் பண்ணிட்டாங்க. இப்போ ராகவும் பார்த்தோம்னா சைன் பண்ணுறதுக்கு அந்த பேனை அப்படியே வாங்குறாரு. அந்த மாதிரி ப்ரோமோ காட்டியிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னா பெரிய ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத அபி இப்போ புரியாமல் நடந்துகிட்டு இருக்காங்க. ராகவும் அந்த விஷயத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இனிமே அபி சொல்றதை கேட்க தான் போறாரு. வீட்டில் இருக்கவங்களையும் சம்மதிக்க வைக்க போறாங்க. அதனால ஒரு பெரிய ஒரு எமோஷனல் மூமெண்ட் நடக்க போகுது. ஆனால் எப்படி பார்த்தாலும் ராகவ் வந்து இந்த டைவர்ஸ் வாங்குற விஷயம் இப்போ உடனே காட்டுறதுனால இந்த ஒரு மூமெண்ட்டை வந்து உடனடியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம்ல, தெலுங்கு வெர்ஷன்லேருந்து தமிழில் ஸ்டோரியை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஸ்டோரியை புதுசு புதுசாக கொண்டு வராங்க. அந்த ஸ்டோரியை வச்சு நம்ம அந்த சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி இப்போ இந்த மதுவோட பிரச்சனையை பார்த்தோம்னா அடுத்து ஒரு 2 வாரத்துக்குள்ளாரியே இந்த கதையை முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இப்போ எப்படி பார்த்தாலும் ராகவுக்கும் மதுவுக்கும் அடுத்து கல்யாண ஏற்பாடுலாம் நடக்கும். அந்த மாதிரி தாலி கட்ட போகிற கடைசி மூமெண்ட்டில் அபி வந்து இந்த நடந்த எல்லா விஷயமும் பொய் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இன்னும் எந்த அளவுக்கு அப்படின்னா மது கூட அந்த மாதிரி தப்பாக நடந்துக்கிட்டது வேற ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி கூட கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மணமேடையில் மதுவுக்கும் அந்த இன்னொரு ஆளுக்கும் வந்து, அதாவது இன்னொரு இன்ட்ரடியூஸ் பண்ணுற அந்த நபருக்கும் வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான கதையை கொண்டு வருவாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் தெலுங்கு வெர்ஷனில், அதாவது லாவண்யாவா அது என்னன்னு எனக்கு கரெக்டாக புரியல, ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளத்தில் கரெக்டாக புரியல. இதே மாதிரி பார்த்தோம்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் ராகவுக்கு கல்யாணம் நடக்க போவோம். அந்த கடைசி நேரத்தில் பார்த்தோம்னா அபி வந்து அதுக்கான ஆதாரத்தை கொடுத்து அந்த கல்யாணத்தை நிறுத்தி ப்ரூவ் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஒரு மூமெண்ட்டை தான், அதே மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்டோரியை தான் இப்போ கொண்டு வந்திருக்கிறதுனால அடுத்தடுத்து பயங்கர சுவாரஸ்யம் நமக்கு இருக்குங்கிறதுல டவுட்டே இல்லை. ஆனால் இதுக்கடையில் விஷக்கருமி 2 பேர் இருக்காங்களா, முரளி சுந்தரின்னு, அவங்களாம் என்னெல்லாம் மென்டல் தனமாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் அபி வந்து இன்னைக்கான எபிசோடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து முரளி சம்மந்தமாக இருக்க எல்லா குழப்பத்தையும் நான் ஆதாரத்தோட நிரூபிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால நமக்கு அந்த சுவாரஸ்யமான ஸ்டோரியும் நமக்கு நிறையா இருக்குது. அப்படிங்கிறனால இனிமேல் ஸ்டோரி ரொம்பவுமே சுவாரஸ்யமாக கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. இதுக்கடையில் அஞ்சலிக்கு குழந்தை பிறக்கிற அந்த ஒரு மூமெண்ட் கொண்டு வந்துட்டாங்கன்னா ரொம்பவுமே பரபரப்பாக தான் ஸ்டோரி போவோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அபி எப்படி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அந்த நர்ஸு தானே போய் சொன்னாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னாவே எல்லாமே பொய்ங்கிறது தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, அடுத்தடுத்து எப்படி சுவாரஸ்யமாக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசுவோம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.